வணக்கம் நண்பர்களே. தமிழரசு கட்சிக்கு ஏற்பட்டிருக்கின்ற மாற்றம் இது ஒரு சாரார் வரவேற்கின்றார்கள், இன்னும் ஒரு சாரார் எதிர்க்கின்றார்கள். ஒரு சாரார் குறிப்பிடுகின்றார்கள், கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தையும் சிவஞானம் ஸ்ரீதரனையும் முன்னிலைப்படுத்துவதற்காக சுமந்திரனை எதிர்க்கின்றார்கள் என்று. முக்கியமாக அரசியல் ஆய்வாளர் திவாகரன் எங்களோடு இருக்கின்றார், எழுத்தாளர். அவரோடு இந்த விடயங்கள் தொடர்பாக நாம் பேசுவோம். வணக்கம் திவாகரன்.
வணக்கம்.
இப்ப என்ன பிரச்சனைன்னா, சுமந்திரன் வந்து இப்பொழுது பொதுச் செயலாளராக பதவி எடுத்திருக்கின்றார். அதற்கு பல விமர்சனங்கள் ஒரு பக்கம் வந்து கொண்டிருக்கின்றன. இன்னொரு பக்கம் சுமந்திரன் ஆளுமை உள்ளவர், வெளிநாட்டு தூதுவர்களோடு கதைக்கக்கூடியவர், ஏற்கனவே பரிச்சயம் உள்ளவர் என்று ஒரு சாரார் அவரை விரும்புகின்றார்கள். ஆனால் பல விமர்சனங்களை நீங்கள் முன்வைக்கின்றீர்கள். என்ன காரணம்? நீங்கள் அதை தெளிவுபடுத்துங்க.
அதாவது சுமந்திரன் அவர்களை பற்றி இங்கே தனிப்பட்ட ரீதியாக அவரை விமர்சனத்துக்கு உள்ளாக்குவதோ அல்லது அவரை வெறுப்பதுவோ இங்கே இல்லை. TAMIL மக்களுடைய அரசியல் பரப்பில் TAMIL மக்களுடைய அரசியலுக்காக இவருடைய பங்களிப்பு என்ன, கன்ட்ரிபியூஷன் என்ன என்றதில் இருந்துதான் நாங்கள் அவரை பற்றி விமர்சனத்துக்கு வாரோம். இவர் வந்த காலத்தில் இருந்து, அதாவது நல்லாட்சி அரசாங்க காலத்தில் கூட்டமைப்புக்குள்ள வந்ததன் பிற்பாடு, கூட்டணிக்குள்ள வந்து, அதாவது கூட்டமைப்புக்குள் வந்து இவர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக, அதாவது தேசிய பட்டியல் ஆளால் உள்ளே வந்தவரை எல்லோரும் அவர் கொழும்பு வாழ் மையமாக கொண்டிருந்தவனால் கொழும்பில் இருக்கின்ற அரசியல் நடவடிக்கைகள் இவருக்கு அந்த கொழும்பு பரிச்சயமானது. வடக்கிலிருந்து கிழக்கிலிருந்து வருபவர்களுக்கு கொழும்பு பரிச்சயம் அல்லாது. ஆகவே கொழும்பில் வாழ்ந்தவருக்கு கொழும்பினுடைய எல்லா மூலை முடக்கும் தெரியும். ஆகவே இவர் எந்த எம்பசிக்கு போறோண்டாலும் போ கூட்டிக் கொண்டு போவார், எங்க போறாலும் கதைக்கக்கூடிய இருப்பார். என்றால் அவர் மூன்று லாங்குவேஜ், மூன்று மொழிகளிலும் அவர் பாண்டித்தியம் பெற்றிருக்கிறபடினால அவரை ஒரு கெட்டிக்காரன் என்று சொல்லலாம். அது கெட்டிக்காரன் என்பதற்காக அவர் ஆளுமை மிக்கவர் என்றோ, ஆளுமை பர்சனாலிட்டி என்றோ, அவர் ஒரு பர்சனாலிட்டி மிக்கவர் என்றோ, அல்லது அவர் ஒரு அறிஞர் என்றோ, அல்லது ஒரு அவர் ஒரு டிப்ளோமேட் என்ற, அதாவது ஒரு சர்வதேச அரசியல் வாரங்களை கையாளக்கூடிய மதிநுட்பம் வாய்ந்தவர் என்றோ சொல்ல முடியாது. கெட்டிக்காரன் என்ற என்ற சொல்லுக்கான தமிழ் அர்த்தம் அந்த அன்றன்றாட பிரச்சனையில ஓடி ஓடி செய்யக்கூடிய வல்லமை வாய்ந்தவர்களை கெட்டிக்காரன் என்று சொல்லுவோம். அதுக்கு அவர் எல்லா வேலையும் செய்ய மாட்டார். அவர் ஒரு சுறுசுறுப்பானவர். அவருக்கு சில விடயங்கள் அவர் அவருடைய தகுதிக்கேற்ற அளவுல வேலை செய்யக்கூடியவர். இவ்வளவுத்துக்கும் சுமந்திரன் அவர்கள் ஒரு சட்டத்தரணி என்ற அடிப்படையில சட்டம் சார்ந்த விவரங்களிலும் அவர் அவருக்கு பாண்டித்தியம் இருக்கும். அதிலே எல்லாம் நாங்கள் சந்தேகம் சந்தேகிக்கவோ கேள்விக்குள் உட்படுத்தவோ முடியாது. ஆனால் அரசியல் என்று வந்துவிட்டால் இந்த சட்டத்துக்கும் அரசியலுக்கும் வித்தியாசம் இருக்கிறது.
சட்ட அரசியல் என்பது ஒரு பெரிய பரப்பு. இந்த சட்டம் என்பது அந்த நாட்டுக்குள்ள ஒழுங்கு விதிகளை சொல்லுகின்ற கோவை. அந்த கோவையை பாடமாக்கி விட்டால் காணும் சட்டம், அதான் சட்டம், அதுதான் நீதிமன்றத்தில் பேசுவது. ஆகவே இந்த நாட்டினுடைய ஒழுக்க விதிகளை ஒரு அரசினுடைய அதனுடைய இறமையை பிரயோகிப்பதற்கான அந்த ஒழுக்க விதிகளை சொல்கின்ற அந்த கோவையை பாடமாக்கிவிட்டு அந்த கோவையிலே பாண்டித்தியம் பெற்றுவிட்டு அரசியல் தெரியும் என்று சொல்லக்கூடாது. இரண்டாவது, சர்வதேச அரசியலை கையாளக்கூடிய அந்த நிலையும் இருக்கும் என்று நாங்கள் சொல்ல முடியாது. அவ்வாறு சர்வதேச அரசியலை கையாள கையாளுகின்ற அந்த அறிவு இருந்திருந்தால் இன்றைய நிலையில தமிழ் மக்களுக்கு நிறைய விடயங்களை இவர்கள் முன்னெடுத்திருக்க முடியும். நல்லாட்சி அரசாங்க காலத்திலேயே நல்லாட்சி அரசாங்க காலத்திலேயே அந்த ஒட்டுண்ணி மாதிரி ஒட்டி போவதற்கு தான் இவர்கள் விரும்பினார்களே தவிர தமிழ் மக்களுடைய அரசியலை ஒரு நேர்வழிக்கு அவர்கள் கொண்டு போகவில்லை. தமிழ் மக்களுடைய அரசியல் முள்ளிவாய்க்காலில் ஏற்பட்ட பேரவலம் அல்லது பெரும் தோல்வியை, அதாவது இராணுவ தோல்வியை இவர்கள் நல்லாட்சி அரசாங்கம் என்ற ஒன்றை கொண்டு வந்து அதற்கு தலைமை தாங்கி, அதாவது அதற்கு உண்மையிலே சம்பந்தனோ அல்லது மாவி சேனாதிராயோ தலைமை தாங்கவில்லை. அந்த கூட்டம் அந்த அதாவது அந்த நல்லாட்சி அரசாங்க காலத்தில் தமிழரசு தமிழரசு கட்சியினுடைய சின்னத்தின் கீழ் இருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பை தலைமை தாங்கியது சுமந்திரன் தான். அப்ப அவர் ஒரு வெற்றிகரமான பாதையில் கொண்டு போகவில்லை. அது என்ன செய்தாருண்டா, கொண்டு போய் அந்த முள்ளிவாய்க்காலில் பேரவலத்திலும் விட மோசமான ஒரு அரசியல் பேரவலத்தை எங்களுக்கு ஏற்படுத்தி விட்டார். அந்த
ஆனால் இப்ப சர்வதேச ரீதியாக அவர் பல முன்னெடுப்புகளை முன்னெடுத்திருக்கின்றார். ஏனையவர்களை ஏனையவர்களை விட இப்ப நீங்கள் இப்ப யார நாங்க குறிப்பிடலாம்? இப்ப கஜேந்திர,
நான் ஒன்றை குறிப்பிடுகிறேன். சர்வதேச ரீதியாக இவர் எடுத்த அந்த வெற்றிகரமான அந்த நடவடிக்கை ஒரு பட்டியல் எடுத்து எடுங்கள் பார்க்கலாம். இவர் சர்வதேச ரீதியாக தமிழ் மக்களுக்கு ஆதரவாக அல்லது தமிழ் மக்கள் அடைந்த ஏதாவது ஒரு வெற்றியை நீங்கள் எடுத்து காட்டுங்கள், இல்லவே இல்லை. அல்ல உள்நாட்டில் தமிழ் மக்களுக்கு ஏதாவது கிடைக்கக்கூடிய ஏதாவது வெற்றியை எடுத்து காட்டுங்கள், இல்லவே இல்லை, ஒன்றுமே இல்லை. வேண்டுமென்றால் இவர்கள் யாரோ பெற்ற பிள்ளைக்கு இவர்கள் தாங்கள் பேர் வைப்பார்கள் ஓடி போய், அதாவது இந்த பாதுகாப்பு வலயத்தில் இருக்கிற அந்த காணிகளை விடுவித்தார்கள் அல்லவா, அதை நாங்கள் தான் விடுவித்தார்கள் என்று இவர்கள் அந்த ஆட்டிய பிள்ளைக்கு பேர் வைக்கிற வேலையை இவர்கள் செய்வார்கள். இது
ஆனா அவர் வந்து முயற்சி செய்தார் தானே அந்த பாதுகாப்பு வலயங்களை விடுவிப்பு.
இந்த பாதுகாப்பு வலயம் சார்ந்த அனைத்து எம்பிக்களும் பேசினார்கள். இது இலங்கையுடைய சட்டம் சார்ந்த விடயம், அதாவது சர்வதேச அழுத்தங்கள் இருக்கிற ஒரு விடயம். தமிழ் மக்களுடைய காணிகளை கையகப்படுத்தி வைத்திருப்பது அது அரசு ஒரு சிவில் நிர்வாகம் என்று ஒன்று வருகின்ற போது அது விடு விடுவிக்க வேண்டும். அது சிவில் நிர்வாகம் வந்தால் அது கட்டாது நீதிமன்றங்களுக்குள்ளாலே அது வரும், மக்கள் அதை செய்வார்கள். அதையெல்லாம் நாங்கள் இந்த அரசியல் கட்சிகள் தாங்கள் செய்தோம் என்று ஓடி போய் காணி விடுவிக்கிற போது அதுல இவர்களுக்கு ஆங்கிலம் தெரியும் சிங்களம் தெரியும் என்றதுக்காக இந்த ஆமிக்காரங்களோட போய் நின்று கதைப்பினோம், இந்த அதாவது ஆமி கமாண்டர்ஸோட போய் நின்று கதைப்பினோம், கதைச்சு போட்டு நாங்கள் தான் வெளியிட்ட விடுவிக்கிறாங்கன்னு கதைக்கிறது. இது எல்லாம் இது இதான் சொன்ன அந்த ஆட்டிய பிள்ளைக்கு பேர் வைக்கிற வேலை. இது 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 அசிங்கமான வேலைகள். இது எல்லாம் தங்கட என்று உரிமை கூறக்கூடாது.
சரி, அப்போ இப்ப கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை நீங்கள் ஆதரிக்கிறீர்களா?
இது பிள்ளை.
ஸ்ரீதரனை நீங்கள் ஆதரிக்கிறீர்களா?
இங்கே ஸ்ரீதரனையோ அல்லது கஜேந்திரகுமாரனையோ இங்கே ஆதரிப்பதல்ல. யார் தமிழ் மக்களுக்கு நலன் செய்யக்கூடிய நலன் பயக்கக்கூடிய விடயங்களை செய்கிறார்களோ அந்த விடயத்துக்கு மாத்திரம்தான் எங்களால் ஆதரவளிக்க முடியுமே தவிர தமிழ் மக்களுக்கு பாதகம் விளைவிக்கக்கூடிய எந்த ஒரு நடவடிக்கைக்கும் நாங்கள் ஆதரவளிக்க போவதில்லை. அதாவது அரசியல், என்னை பொறுத்தளவில் நான் ஒரு அரசியல் நோக்கனாக, அரசியல் ஆய்வாளனாக, ஒரு வரலாற்று மாணவனாக இருந்து கொண்டு எது தமிழ் மக்களுக்கு நலன் பயக்குமோ அந்த அதற்கு தனியத்தான் நாங்கள் ஆதரவளிக்க வேண்டும். இங்கே ஒரு மனிதனை ஒரு மனிதனில் ஐம்பது வீத லாபம் பெறக்கூடிய ஒரு இடம் இருக்கும், அதே நேரத்தில் ஐந்து வீத நலன் பெறக்கூடிய ஒரு இடமும் இருக்கும். அப்ப இந்த ஐந்து வீத நலன் பெறக்கூடிய ஒரு மனிதனை நாங்கள் துரத்துவதல்ல, அவரிடமிருந்து அந்த ஐந்து வீத நலனை பெற முடியுமோ அதை பெற்றுக்கொள்ள வேண்டியதுதான். ஐம்பது வீதம் பெறக்கூடியவனை பெற்றுக்கொள்ளலாம், எழுபத்தஞ்சு வீதம் யார் பெறுவானோ அவனையும் பெற்றுக்கொள்ளலாம். நூறு வீதம் ஒருத்தர் என்றால் அவரின் பக்கம் நிற்க முடியும். இங்கே நூறு வீதமாக யாரும் இருக்க போவதில்லை. அதாவது இந்த உலகத்தில் இந்த அரசியல் பரப்பிலும் முழு நேர நண்பர்கள் என்று யாரும் கிடையாது. எல்லோரும் அரைவழி நண்பர்கள், அதாவது ஹாஃப் ஏ ஃப்ரெண்ட் தான். ஆகவே இந்த அரைவழி நண்பர்களை நாங்கள் அங்கங்க பயன்படுத்த வேண்டும். இது கயேந்திரகுமாருடைய கடந்த கால அரசியல் எப்படி இருந்ததால் இந்த நூறு வீதத்தால் தான் நான் கொண்டு வருவேன். அதாவது அதாவது ஒரு அதிதீவிர விசுவாசம் அல்லது அதி தீவிர தேசியவாதம் பேசுவது அதுவல்ல. ஒவ்வொரு காலத்துக்கும் எங்களால் என்ன அடையப்பட முடியுமோ அவற்றை சரியாக செய்ய வேண்டும். அதற்காக எதிரிடம் போய் எங்களுடைய காட்டி கொடுக்கிற வேலையை செய்யக்கூடாது. இதைத்தான் சுமந்திரன் செய்து கொண்டிருந்தார். அதாவது இலங்கையினுடைய நல்லாட்சி அரசாங்க காலத்தில் இலங்கையிலே ஒரு வெளிநாட்டு அமைச்சர் இருந்தார், சிங்கள வெளிநாட்டு அமைச்சர். அதே நேரத்தில் தமிழ் தரப்பிலேயும் ஒரு வெளிநாட்டு அமைச்சர் இருந்தார். அதாவது இலங்கை அரசு இனப்படுகொலை என்ற விடயத்தை மூடி மறைப்பதற்கும் ஒழிப்பதற்கும் கீழ் நோக்கி தள்ளுவதற்குமான வேலைகளை அந்த இலங்கையுடைய வெளிநாட்டு அமைச்சர் இழுத்து கொண்டு போனார் ஐநா வரைக்கும். ஆனால் தமிழ் மக்களுடைய பிரதிநிதி என்று சொல்லப்படுகின்ற இவர் இன்னொரு வெளிநாட்டு அமைச்சராக என்ன செய்தார் என்றால், அவர் இழுத்து கொண்டு போவதை இவர் பின்னால் இருந்து தள்ளி கொடுத்தார். அப்ப இவர் வந்து என்ன செய்தார் என்றால் தமிழ் மக்களினுடைய நண்பனின் வடிவிலிருந்து எதிரியாக செயற்பட்டார். அந்த நல்லாட்சி அரசாங்க காலத்தில் இவர் சொன்னார், அதாவது புதிய அரசியல் ஜாப்பு வரும், இந்த அரசியல் ஜாப்பு ஐக்கிய ராச்சியம் என்ற அந்த அந்த அதுதான் அந்த புதிய அரசியல் ஜாப்பிலே ஒரு பேசு பொருளாக இருந்தது. இவர் சொன்னார், நிச்சயமாக வரும், அந்த அரசியல் ஜாப்பு வராவிட்டால் நான் பதவி துறப்பேன் என்று. அவர் கடைசி வரைக்கும் பதவி துறக்கவே இல்லை. அந்த அந்த காலத்தில் தமிழ் மக்களுடைய அரசியல் பரப்பிலிருந்து ஒரு காத்திரமான ஒரு அரசியல், இலங்கையினுடைய கடந்த கால அரசியல் ஜாப்புகளில் ஏற்பட்ட பிரச்சனைகள், அதை எவ்வாறு இந்த சிங்கள அரசியல்வாதிகள் வென்றார்கள், எவ்வாறு இந்த தமிழ் அரசியல்வாதிகளை தோற்கடித்தார்கள் என்று ஒரு வரலாற்று போக்கில் ஒரு ஒரு ஹிஸ்டாரிக்கல் அப்ரோச்சில ஒரு நூல் ஒன்று வெளியிடப்பட்டது. அது அந்த இலங்கையின் அரசியல் ஜாப்பு டொனமூர் முதல் சிறிசேனா வரை என்று. இதுதான் அந்த புத்தகம். இந்த யாப்பு இந்த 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 நூல் வெளியீட்டு விழா யாழ்ப்பாணத்தில் நடந்த போது தமிழ் மக்களுடைய அனைத்து அரசியல் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டிருந்தார்கள்.
மிஸ்டர் திருநாவுக்கரசு எழுதினது.
அந்த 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 கூட்டத்தில் திரு சுமந்திரன் அவர்களும் கலந்து கொண்டிருந்தார். அந்த புத்தகம் அந்த நூல் பற்றிய அனைத்து விவரங்களும் ஒவ்வொரு பேராசிரியர்களும் விலாவாரியாக விளங்கப்படுத்தி இருந்தார்கள். யாவரும் அதை புரிந்து கொண்டிருந்தார்கள். அந்த அரசியல் யாப்பு வராது என்று எல்லோருக்கும் தெரிந்திருந்தது. ஆனாலும் அது அந்த அந்த புத்தக அந்த நூல் வெளியிடப்பட்டு ஒரு வருடத்தின் பின்னர் அவர் மறந்து போயிட்டார். திருப்பியும் சொன்னார், இந்த அரசியல் யாப்பு வரும், நான் பதவி விலகுவேன். அப்ப இங்கே அவர் தெரியாம சொல்ல இல்லை, அவர் மறந்து போய் சொல்ல இல்லை, அவர் ஒரு சேவகனாய் இருக்கிறார். கொழும்பிலே வாழ்ந்தவர்கள் கொழும்பிலே வாழ்ந்தவர்கள் அந்த அடிமைத்தனம் என்பது அது நார்மலைஸ் பண்ணப்படுவது. அப்ப நாங்கள் இப்படித்தான், அவன் பேசுவான், அவனுக்கு பின்னால நாங்கள் போய் நின்றா சரி, ஒட்டி கொண்டு போயிருந்தா சரி, இந்த சுதந்திரம் பற்றிய உணர்வு இருக்காது. அநேகமாக இந்த கொழும்பு சிங்கள பகுதியில வாழ்வோருக்கு சுதந்திரம் சுய கௌரவம் பற்றி அந்த சிந்தனை இருக்காது. ஏனென்றால் அவர்கள் பெரும்பான்மையாக இருக்கிறார்கள். ஏன் சொல்லி நாங்கள் ஒதுங்கி ஒட்டி ஒட்டி நொட்டி போய் வாழ்ந்து வாழ்ந்து முடிச்சிருவோம். அப்படித்தான் இருப்பினோம். அது இயல்பான பண்பு. ஆனால் TAMIL மண்ணில இருந்தால் அது இருக்காது. நானும் சம பங்காளி, நான் இந்த தீவினுடைய சம பங்காளி, இந்த தீவினுடைய பூர்வீக குடி என்ற அந்த நினைவு இருக்கும். இவர்களுக்கு அது இருப்பதில்லை என்றால் அவர்கள் மறந்து விடுவார்.
ஆனால் இப்ப புலம்பெயர் தமிழர்கள் இலங்கையில் ஒரு முழுமையான அரசியல் தீர்வு வரக்கூடாது என்று நினைக்கிறார்கள் என்ற கருத்தும் வருகிறது. அது சரியா?
இது வந்து அது என்னென்றால் பலவாறு பேசுவார்கள். இந்த அக்கப்போர் என்று சொல்ற தமிழ்ல ஒரு அக்கப்போர் ஒரு பல ஒரு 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 சொல்லாடல் இருக்குது. அக்கப்போர்ன்றா ஒரு விடயம் பற்றி அது பலவாறு பேசுவது, அது எதிராக பேசுவது, ஆதரித்தும் பேசுவது, கற்பனையாகவும் பேசுவது, பலவாறு பேசுவதைத்தான் இந்த அக்கப்போர் என்று சொல்வது. அக்கப்போர் என்று சொல்லின்ற பொருள் அதான். இதுதான் நடக்கிறது. இந்த ஒரு விடயம் சார்ந்து எங்கள் TAMIL மக்கள் மத்தியில் இந்த அக்கப்போர் என்பது பெரிய அளவில் நடக்கும். தலைவர் வருகிறார் என்று சொல்வார்கள், துவாரகா வருகிறார் என்று சொல்வார்கள், பின் இன்னொரு பகுதியில் அவர் அவர் செத்து போனார் என்று சொல்வார்கள், இன்னொரு பகுதியினர் இங்கே சீமானிட்ட நாங்கள் எங்களோட போராட்டத்தை கையளிச்சோம் என்று சொல்வார்கள். அதே நேரத்துல பெரியாரை பெரியார் பெரியாளா சின்னாளா என்று விவாதம் நடத்துவார்கள். இப்படி பல்வேறுபட்ட இந்த குழப்பகரமான பிரச்சனைகள் எல்லாம் வரும். அதையே ஒரு பெரிய பிரச்சனையாக நாங்கள் பேசுவோம். எங்களோட பிரச்சனை இது அல்லவே, எங்களுக்கு தலைவர் வந்தானே, மகள் வந்தானே, அல்லது தலைவர் செத்தான், இதுகள் எல்லாம் எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. இப்ப இவ்வளவு காலத்துக்குள் இனி என்ன அரசியல் நடக்க போன்றதை பற்றி நாங்கள் பேசாமல் எங்களை திசை திருப்பி விடுவது. இவ்வாறு அந்த அக்கப்பொருளை நடத்துவதன் மூலம் இது இது எதிரியினுடைய சூழ்ச்சியாக குடியிருக்கலாம். அப்ப இவ்வாறு எங்களை திசை திருப்பி விட்டு நாங்கள் செல்ல வேண்டிய பாதைகளை தடை செய்வதுதான் நோக்கமாக இருக்கும். இந்த அக்கப்போர்கள் வரும். இப்படித்தான் இப்பவும் அதாவது இந்த தையிட்டி பிரச்சனை, தையிட்டி விவகாரம் வந்த உடனே இதுல ஒரு பிரச்சனை வருது என்னென்றால், தையிட்டி விவகாரம் வந்த உடனே அந்த அந்த சூட்டோடு சூடாக இங்க கட்சிய கட்சியில புதிய ஆளை தெரிவு செய்கிறார்கள். இவ்வாறு புதிய ஆளை தெரிவு செய்தவுடன் நாங்கள் அங்க தையிட்டி போராட்டத்தை விட்டுட்டு இங்க இவரை பற்றி பேச வலிக்கிறோம். இது எங்கள எவ்வளவு பெரிய குறைபாடாக இருக்கிறது. ஏனென்றால் இவர்களும் அப்படித்தான் செய்கிறார்கள். தங்களுக்கு தருணம் பார்த்து, தங்களுக்கு பிரச்சனை இல்லாத ஒரு சந்தர்ப்பத்தை பார்த்து இவர்கள் தங்களுடைய வேலைகளை செய்து விடுகிறார்கள். இந்த இப்போது அதாவது பதில் தலைவர் பதில் செயலாளராக ஒருவரை நியமிப்பதற்கு சுமந்திரனை நியமித்திருக்கிறார்கள். அவர்தான் ஏற்கனவே இணைச் செயலாளராக இருந்தார் என்பதெல்லாம் உண்மைதான், அது அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இந்த தருணத்தில் இவர் ஒரு மக்களால் தோற்கடிக்க, யாழ் மாவட்டத்தில் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார். அந்த அடிப்படையில தோற்கடிக்கப்பட்ட ஒருவரை கட்சியில முன்னுக்கு கொண்டு வந்து கட்சியை முன்னேற்ற போ போகிறோம் என்று சொல்வது பொய்யானது, அது உண்மையல்ல. ஏனென்றால் யாழ் மாவட்டத்தில் இவர் யாழ் மா யாழ் மா யாழ் யாழ் தேர்தல் தொகுதியிலே இவர் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார். தமிழரசு கட்சி யாழ் யாழ் தேர்தல் தொகுதியில் எல்லா தொகுதியிலையும் தோற்கடிக்கப்பட்டு யாழ் குடாவுக்கு வெளியே கிளிநொச்சியில் மாத்திரமே தமிழரசு கட்சிக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் இங்கே கவனத்தில் கொள்ள வேணும். ஆகவே இந்த தமிழரசு கட்சி தோல்வி தோற்கடிக்கப்பட்டதற்கு காரணம் சுமந்திரனுடைய நடவடிக்கைகள் தான். அப்ப
ஆனால் இப்ப இப்ப வாக்கு வங்கி குறைவடைவதற்கும் சுமந்திரன் தான் காரணம், இனப்பிரச்சனைக்கு தீர்வு காணப்படாதமைக்கும் சுமந்திரன் தான் காரணம். எல்லா விஷயத்தையும் சுமந்திரன் மீது பொறுப்பு சாட்டி விட்டு விலகி கொள்ளலாமா?
இல்லை, அப்படி இல்லை. சுமந்திரன் காரணம் அல்ல. சுமந்திரன் ஒரு டிஃபெக்டோ லீடராக இந்த கட்சிக்குள் இயங்கியவனால் அவர் மீது குற்றங்கள் வருகின்றன. அதற்காக இந்த பக்கத்தில் மிச்சமா இருக்கிற இந்த மற்றவர்கள் எல்லாம் சுத்தமான சூச பிள்ளைகள் இங்க யாரும் சொல்லவில்லை. அவர்களும் இவருடைய அதாவது இந்த வீடு கொளுத்துற மன்னனுக்கு கொள்ளி கொடுக்கிற மந்திரிகள் தான். இவர்கள் திடீரென மத்திய குழுவை கூடுகிறோம் என்று சொல்வார்கள். அந்த மத்திய குழுவில யார் வருகிறோம் என்றால் இவர் இவர்கள் சார்ந்த ஆட்கள் தான் வருவினா மற்ற ஆட்கள் வர மாட்டாங்க ஏற்கனவே. ஆனால் நாங்கள் ஒன்றை பார்க்க வேண்டும். அதாவது உட்கட்சி ஜனநாயகம் என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் ஏகமனதாக இவ்வளவு காலம் தமிழரசு கட்சியில தேர்தலை நடத்தினார்கள். உண்மையில ஏகமனதாக யாரும் இங்க அங்க தெரிவு செய்யப்படவில்லை. அங்கே குழுவாதம் தான் நிகழ்ந்தது. அதாவது தமிழரசு கட்சியின் வரலாற்றில குழுவாதம் தான் நிகழ்ந்தது. அதை அவர்கள் வேண்டுமென்றால் அவர்கள் தாங்கள் ஜனநாயகவாதிகள் என்று சொல்லிக் கொள்ளட்டும், அது அவர்களுக்குள்ளே சொல்லிக் கொள்ளட்டும். ஆனால் உண்மையில் மாற்று தரப்பு ஒன்று இருக்காம இருக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? இல்லை, கட்டம் இருந்திருக்கும். ஆனால் அவர்கள் புறந்தள்ளி கொண்டு இவர்கள் முன்னுக்கு வந்தார்கள். அதை ஒரு ஆளை நியமிச்சு போட்டு இருக்கிறார். அதை ஜனநாயக முறையிலே அவர் தெரிவு செய்திருக்கலாம், ஆனா செய்யல. ஆனா இந்த தடவை செய்தார்கள் என்றால் சுமந்திரன் நம்பினார், தான் தனக்கு பெரிய செல்வாக்கு இருக்கிறது. என்றால் இவர் ஒரு சட்டத்தரணி, இவரை இவரை அண்டி பிழைக்க பல பேர் இருக்கிறார்கள். இந்த சட்டத்தரணிகளை அண்டி பிழைக்கவும் தங்கள் தங்கள் நலன்களை பெறுவதற்கும். அப்ப இவர் நினைச்சார் தனக்கு இந்த தேர்தலில் வெற்றி பெறுவார் என்று அவர் எதிர்பார்த்தார். ஆனால் அது நடக்கவில்லை. இவருக்கு என்ன நடந்தென்றால் இவர் தோல்வி அடைந்து விட்டார். இவர் தோல்வி அடைந்ததன் வெளிப்பாடுதான் இவர் சொன்னார், என்னுடைய நண்பர் வெற்றி பெற்றார் என்று இவர் இவரே சொல்லி போட்டு இவர் தன்னுடைய அடியாளை அனுப்புறார். அனுப்பி ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறார். அப்ப இது வந்து பிள்ளையங்கிள்ளி தொட்டிலே மாற்ற விஷயம்தான். ஆகவே இங்க என்ன நடக்குது என்றால் இந்த கட்சிக்குள் தான் வர வேண்டும், தான் அதிகாரம் செலுத்த வேண்டும் என்ற அந்த ஆணவம் இருக்கிறது. TAMIL மக்களுக்கு நலன் பயப்பது என்பதை விட தான் இந்த அரசியலிலே செல்வாக்கு செலுத்த வேண்டும் என்பதுதான் இங்க முக்கியமாக இருக்கிறது. இதைத்தான் இந்த மக்கள் வெறுக்கிறார்கள். இதைத்தான் அரசியல் நோக்கர்களும் அரசியல் ஆதாரர்களும் புத்திஜீவிகளும் வெறுக்கிறார்கள். என்றால் ஒரு ஜனநாயக முறைப்படி ஜனநாயக விழுமியங்களுக்குள்ளால் வர வேண்டும். இப்போது கூட பதில் செயலாளர் இந்த சத்தியலிங்கம் வில விலகுகிறார். அவர் அவருக்கு சொல்லப்பட்ட காரணம் அவர் நோய்வாய்ப்பட்டு விட்டார், அவர் பாடாவரியா படுக்கையில படுத்திருக்கிறார் என்று. அப்படி ஒருபோதும் கிடையாது, அவர் நல்லா தான் இருக்கிறார். அதாவது தோல்வியடைந்த சுமந்திரன் இப்போது பே பேச்சுக்களுக்கும் முக்கிய இடங்களுக்கும் வருவதற்கும் அவரை தொடர்ந்து மீடியாக்களில் காட்டுவதற்கும் அவர் தலைவராக இருக்கிறார் என்று மக்கள் மத்தியில பதிவு செய்வதற்கும் ஒரு பதவி அவருக்கு தேவை. ஆகவே அவர் அந்த தனக்கு சுயயினம் என்று அவர் விட்டுக் கொடுக்கிறார். ஏன் அவர் அவர் ஒரு தேசிய பட்டியலில் வந்தார், அதுவும் வன்னி தேர்தல் தொகுதியில போட்டியிட்டு தோல்வியடைந்து தோல்வியடைந்து ஒரு மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர். அவருக்கு தேசிய பட்டியலை நீங்கள் கொடுக்கிறீர்கள், அதுவே ஒரு ஜனநாயக விரோத செயல், மக்கள் விரோத செயல். கொடுத்ததும் பத்தாதண்டு இப்ப என்ன என்றால் அவரால் இயலாது என்று சொல்லி செயலாளர் பதவியை அவர் துறக்கிறார். செயலாளர் பதவி ஒன்றும் அங்க தூக்கி சுமக்கிற வேலையே கிடையாது. இவர்கள் அங்க பெரிய கட்சியில பெரிய வேலை செய்வதே கிடையாது. ஒரு ஆவண வேலைகளை ஒரு எழுத்து கடிதம் அவ்வளத்தோட முடிஞ்சிடும். நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தால் மக்களை சந்திக்க வேண்டும், பேச வேண்டும், எல்லா இடம் போக வேண்டும், கொழும்புக்கு போக வேண்டும், அதெல்லாம் கஷ்டம் இல்லை. அதுதானே கஷ்டமான தொழில், அதுதானே கஷ்டமான வேலை. ஏன் அதை அவர் அதை ரிசைன் பண்ணல? அதை ரிசைன் பண்ணி இருந்தால் பெரிய விஷயம். அதை அவர் ரிசைன் பண்ணவில்லை, செயலாளர் பதவியை ரிசைன் பண்ணி இவருக்கு கொடுத்திருக்கிறார். அப்ப இவருக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக இவர்கள் கூட்டாக செய்த சதி நடவடிக்கைகள் தான், சூழ்ச்சிகளை தவிர இங்கே இவர்களுக்கு மக்கள் விரும்பி இவர்கள்ட்ட எதையுமே ஒப்படைக்கவில்லை.
இப்ப ஸ்ரீதரன், கஜேந்திரகுமார் போன்றவர்கள் முன்வைக்கின்ற ஒரு விஷயம் என்னன்னா, இனப்படுகொலை தொடர்பான விஷயங்கள்ல இவர் சொல்கின்றார், சர்வதேச இனப்படுகொலை நடந்தது, ஆனால் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் உறுதிப்படுத்துவதற்கு போதுமான ஆதாரங்கள் இல்லை என்று. இப்ப நீங்க நிச்சயமா நீங்க ஒரு அரசியல் ஆய்வாளர், நீங்க பல இனப்படுகொலை சம்பவங்களை நீங்கள் பார்த்திருக்கின்றீர்கள் உலகளாவிய ரீதியில். இந்த இனப்படுகொலை சம்பவங்களை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் கொண்டு போய் நிரூபித்து அதுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கக்கூடிய அளவுக்கு வல்லமை பொருந்தியதா சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம்?
எங்களை பொறுத்தளவு, TAMIL மக்களை பொறுத்தளவில் நாங்கள் ஒரு நம்பிக்கையோடு சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு போவோம் என்ற நிலைமையில இருக்கிறோம். அதற்காக ஏராளமான புலம்பெயர் தேசத்தவர்கள் தங்களுடைய இந்த குளிர் நிலத்தில இருந்து கொண்டு தொழிற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் இலங்கை அரசாங்கம் இந்த அதாவது இனப்படுகொலை நடந்ததற்கான சாட்சியங்களை அழிப்பதற்கான அழித்து அதை இல்லாமல் பண்ணுவதற்கான கால காலவாசம் ஒன்று தேவை. அந்த கால அவகாசத்தை இவர் பெற்றுக் கொடுத்திருக்கிறார். அதாவது ஐநாவில் பெற்றுக் கொடுத்திருக்கிறார். இரண்டு மூன்று தடவைகளாக இவர் பெற்றுக் கொடுத்திருக்கிறார். பெற்றுக் கொடுத்ததனால் ஏதாவது அடைந்த நன்மை உண்டாண்டா? இல்லை. எங்களுடைய எங்களுடைய வேலை திட்டங்கள் முடக்கப்பட்டதுதான் இதுல முக்கியமான விஷயமா இருக்கு. நாங்கள் ஒரு ஒரு சர்வதேச நீதிமன்றத்தை நோக்கி போவது என்பது ஒரு பப்ளிக் ஒப்பீனியனை, சர்வதேச மக்களுடைய உலகளாவிய மக்களுடைய ஒரு ஒப்பீனியனை பெறுவதற்கு அங்க நீதியை எங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று கூட நாங்கள் இப்ப இதுல சொல்ல நான் வரவில்லை. ஒரு சர்வதேச ஒப்பீனியன் வந்தால் அந்த ஒப்பீனியன் நாளைக்கு எங்களுக்கு சர்வதேச நீதிமன்றத்தை நோக்கி, அதாவது சர்வதேச நாடுகள் எங்களுக்காக ஆதரவாக குரல் கொடுப்பார்கள். ஆகவே நாங்கள் கடைசி அங்க எங்களுக்கு அங்க நீதிமன்றத்தில் போகாட்டி கூட நாங்கள் இங்க பப்ளிக் ஒப்பீனியனை கிரியேட் பண்ணி விட்டோம் என்று சொன்னால் அது அடுத்த இன்னொரு கட்டத்துக்கு அது ஐந்து வருடமோ பத்து வருடத்திலோ அந்த நிலைமைக்கு போகும். ஆகவே அதை கூட போக விடாமல் இழுத்து இழுத்தின வேலைதான் இங்கே செய்யப்பட்டது. அதனாலதான் இவர் மீது எல்லோரும் கோபமாக இருக்கிறார்கள். அதைத்தான் திரு கஜேந்திரகுமார் அவர்களும் சொல்றார். இவர் சர்வதேச நீதிமன்றத்தை நோக்கி எங்கள் மக்கள் செயற்பட்டுக் கொண்டிருக்க இவர் அதை பின்னால இழு எங்களை இழுத்து விட்டு இலங்கை அரசு அரசுடைய வெளிவிவகார அமைச்சரை தள்ளி கொண்டு போறார் முன்னோக்கி. நண்பனின் வடிவிலே எதிரியாக நண்பன் வடி நண்பன் வடிவில் TAMIL மக்களிடம் இருந்தோடு TAMIL மக்களுடைய எதிரியாக செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார். அதனால்தான் இவர் மீதான இந்த குற்றச்சாட்டுக்கள் மேலிருந்தன. ஆனால் இலங்கையில பல பாமர மக்களுக்கு இதுகள் விளங்காது. இந்த விஷயங்கள் எல்லாம் விளங்கும் என்று நாங்கள் சொல்வதற்கு அவர் ஒரு சட்டத்தரணி, அப்படி அந்த கருத்துக்கள் வரத்தான் செய்யும். அவருக்கு குறிப்பிட்ட அளவு வாக்குகள் யாழ்ப்பாணத்தில் விழுந்தது என்றதிலே மாற்று கருத்தில்லை. ஏனென்றால் அவரவர் நலன்களை பெறுவதற்கு இந்த ஒரு கல்வி சமூகம் இருக்கும். யாழ்ப்பாணத்தில் எப்போதுமே ஒரு கல்வி சமூகம் இலங்கை அரசோட ஒட்டி உறவாடவும் இலங்கை அரசனுடைய நலன்களை பெறுவதற்கும் ஒரு ஒரு குறிப்பிட்ட மக்கள் தொகை இருக்கத்தான் செய்யும். அது டக்ளஸோட நின்றது, அங்கையனோட நின்றது.
ஆனால் இப்ப இப்பொழுது வந்து இப்பொழுது அவர் வந்து பதவியேற்றதன் பிறகு, இந்த இந்த பொதுச் செயலாளர் பதவியேற்றதன் பிறகு மிஸ்டர் ஆண்ட்ரூ பட்ரிக்கை சந்திச்சிருக்கிறார், ஹை கமிஷனர் சந்திச்சிருக்கிறார். அவர் பிரிட்டிஷ் ஹை கமிஷனுடைய எக்ஸ் தளத்துல வந்திருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்ன, டிஸ்கஸ் பண்ணினோம் நாங்கள் பொலிட்டிக்கல் டெவலப்மெண்ட் சம்பந்தமா டிஸ்கஸ் பண்ணோம், எக்கனாமிக் சம்பந்தமா, சோசியல் இஷ்யூ சம்பந்தமா டிஸ்கஸ் பண்ணோம் என்று. அப்ப ஏதோ ஒண்ணு நடக்குது தானே அவரால, இல்லையா?
இது இந்த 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 இணையதளங்கள்ல போடுற விஷயம் எல்லாம் வடிவா போடலாம், நிறைய செய்யலாம். முதலாம் செய்யறதெல்லாம் பெரிய வேலையே கிடையாது. இவருக்கு இந்த பதவி தேவைப்பட்டது. இந்த தன்னை இந்த சர்வதேச இந்த இதுகள்ல பதிவு செய்யறதுக்கு தான் அவர் இந்த இந்த பதவியை எடுத்தவர். அதுதான் நான் சொல்றேன், இந்த பதவி எடுக்கப்பட்டதே இப்போ ஹை கமிஷனரை போய் சந்திக்கிறதும் அதை அங்க வர வைக்கிறதுக்குமான வேலையை தவிர இதனால் ஏதாவது நடக்குமாண்டா இல்ல, ஒன்றுமே நடக்காது. வெறும் செய்தி வரலாம், இணையத்துல செய்தி வரலாம், இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை.
அப்ப யாரும் சந்திக்கலையே இதுவரையில, இப்படி சந்திச்சு இப்படி ஒரு டிஸ்கஷன் ஒண்ணு பண்ணி.
இன்றைக்கும் இன்றைக்கும் பிரான்சிய ஹை கமிஷனர் சந்திக்கிறார் யாழ்ப்பாணத்துல, TAMIL அரசியல் பிரமுகர்களை சந்திக்கிறார். இது இந்த இவர் சந்திச்சா மாத்திரம் கொஞ்சம் பேர் இருக்கணும், இவர் அடிவடிகள் இருக்கணும் தூக்கிக்கொண்டே மேல விடுறதுக்கு, அதை போக்கஸ் பண்ணி காட்டுறதுக்கு. அப்படி இல்லை. இன்றைக்கும் இன்றைக்கும் சாதாரணமாக கட்சி, அதாவது ஒரு கட்சியாக பதிவு செய்ய முடியாமல் இலங்கை அரசு தடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு தரப்பை பிரான்சினுடைய தூதுவர் சந்திக்கிறார் யாழ்ப்பாணத்துல. அதுவும் ஜனநாயக போராளிகள் கட்சியை சந்திக்கிறார் இன்றைக்கு. இன்றைக்கு சந்திச்சிருக்கிறார், இன்றைக்கு பேசியிருக்கிறார். அதை பற்றி அவர்கள் நிறைய விஷயத்தை பேசியிருக்கிறார்கள் இன்றைக்கு. ஆனா அதே பெருசா வராது.
இந்த இந்த குருக்கள் வந்துட்டா வரும், இவர் சும்மா தும்மினாலும் இங்க வந்துடும் மீடியாக்கள்ல. இவைகள் எல்லாம் எல்லோரும் பேசுகிறார்கள். பேசுவ இவர்கள் இந்த ஹைகமிஷனரை போய் சந்திப்பதும் பேசுவதனால் இவர்கள் ஏதேனும் மாற்றம் செய்து விடுவார்கள் என்று சொன்னால் இல்லவே இல்லை. இவர்கள் தங்களை பிர பிரபல்யப்படுத்துவதற்கும் ஊடகங்களை செய்தி வருவதற்கும் தான் பயன்படுத்துகிறார்கள்.
திபா, இந்த இடத்துல இன்னும் ஒரு கேள்வி எனக்கு வருது. சுவிஸ் அரசாங்கம் ஏன் இந்த இமாலய பிரகடனம் தொடர்பாக கரிசனை காட்டி இருக்குது? என்ன என்ன விஷயம் அதை எனக்கு விளங்கப்படுத்துங்க.
அதாவது இந்த உலகளாவிய ஒழுங்கில், உலகளாவிய வரலாற்று போக்கில, அந்த ஒழுங்கில, அந்த முறைமையில இருக்கிற செயற்பாடுகளின் வெளிப்பாடு தான் இது. அதாவது இந்த உலக ஒழுங்கில், அதாவது ஸ்கண்டினேவியன் நாடுகளை ஒரு பொதுவான சமாதான விவகாரங்களுக்கு கையாள்வார்கள், அதே போல சுவிஸையும் கையாள்வார்கள். ஏனென்றால் இரண்டாம் உலக போரில் இந்த ரெண்டு நாடு, இந்த ரெண்டு பகுதியினரும் சம்பந்தப்படவில்லை. அவர்கள் நடுநிலைமையாளர்களாக இருந்தார்கள். அவர்கள் உண்மையாக நடுநிலைமையாளர்களாக இருந்தால் இல்லை, அவர்கள் கட்சி சார்ந்தவர்கள் தான். ஆனாலும் வெளி உலகத்துக்கு காட்டப்பட்டவர்கள், நாங்கள் நடுநிலைமையாளர்கள் என்று. அந்த அடிப்படையில இலங்கையினுடைய எங்களுடைய TAMIL மக்களுடைய பிரச்சனை சார்ந்து ரணில் பிரபா ஒப்பந்தம் ஏற்பட்ட போது கூட எரிக் சொல்கேன் தான் நோர்வேலிருந்து வந்தார். இதே போல யசீர் அரபாத்தோடையும் இவர் தான் போனார். அதே மாதிரி கொலம்பியாவுடைய விடுதலை போராட்ட
பல அதான் இப்ப நோர்வே எங்க தலையிட்டுதோ அங்க எல்லாம் பிரச்சனை தொடர்ந்து கொண்டேதான் இருக்கு.
பிரச்சனை. அவர்கள் சர்வதேச ஒழுங்கு இருக்குதானே, அதாவது இந்த வேர்ல்டு ஆர்டரில் ஏதாவது மாற்றம் பெறாமல் அதை பேலன்ஸ் பண்ணுவதற்கு இவர்களை பாவிப்பார்கள். அப்படித்தான் இந்த சுவிஸையும் பாவித்தார்கள். இந்த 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 காலகட்டத்தில் என்ன நடந்தது என்றால், இந்த இமாலய பிரகடனம் வந்த காலத்தை பாருங்க, இந்த உக்ரைன் போர் நடந்து கொண்டிருந்தது. இந்த உக்ரைன் போர்ல அமெரிக்கா போய் சிக்கி போட்டுதாங்க. அதாவது ஜெனரல் விண்டர்ல, அதாவது இந்த ரஷ்யாவினுடைய ஜெனரல் விண்டரோட போய் முட்டி மோதி சிக்கப்பட்டு போச்சுன்னா மீள முடியாத யுத்தமா போயிட்டுது. அப்ப இந்த இந்த மீள முடியாத யுத்தத்தின் இந்த நேரத்துல இந்து சமுத்திரத்துக்குள்ள சீனா தன்னுடைய வலையை விரிக்க தொடங்கி விட்டது. ஆகவே இலங்கையில இது இலங்கையை மையப்படுத்தி, அதாவது இந்து சமுத்திரத்தினோட ஒரு மையப்புள்ளியில் ஒரு கேந்திர ஸ்தானத்தில் இலங்கை இருப்பதனால் இந்த லொகேஷன் போர் ஒன்றை நடத்த வேண்டிய தேவை இருக்கிறது. லொகேஷன் போர் வந்து ஒரு ஆயுத ரீதியாகவும் நடத்த முடியும், அரசியல் ரீதியாகவும் நடத்த முடியும். லொகேஷன் போர் ரெண்டு விதமாக நடத்த முடியும். அப்ப இவர்கள் வந்து இந்த இந்த லொகேஷன் போர் எப்படி நடத்தினார்கள்னா, இந்த அரசியல் ரீதியான ஒரு லொகேஷன் போர் நடத்தினார்கள் என்றால் இலங்கையை கட்டுப்பாட்டுல வச்சிருப்பதற்கும் இலங்கையை சாந்தப்படுத்துவதற்கும் இந்த சீனாவினுடைய அதீத உள்நுழைவை தடுப்பதற்கும் இந்த இமாலய பிரகடனம் என்ற இந்த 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 விஷயம் அவங்களுக்கு தேவையா இருந்தது. என்றால் இலங்கையோடு நாங்கள் ஐரோப்பியர்கள், அதாவது மேற்குலகத்தவர்கள் தொடர்போடு இருக்கிறார்கள், மேற்குலகத்தவர்கள் நெருங்கி போகிறார்கள் என்று சொல்லிக்கொண்டு சீனாவை கொஞ்சம் பின்னோக்கி அவர்கள் ஒரு ஸ்டெப் பின்பற்றப்பதற்கான நடவடிக்கை அதாக இருந்தது. அதை நாங்கள் வந்து எங்களுடைய பிரச்சனையில ஏதோ தலையிட வந்து விட்டார்கள் அல்லது எங்களுக்கு ஏதோ கழிவிறக்கத்துல வந்து விட்டார்கள் என்று நினைப்பதை போல ஒரு அடிமுட்டாள்தனம் வேற ஒன்றும் கிடையாது. இது சர்வதேச ஒழுங்கிற்கானது. இப்போது அமெரிக்கா பின்வாங்கி விட்டது. இப்ப ட்ரம்ப் வந்தா பிறகு அமெரிக்கா உக்ரைன்ல இருந்து பின்வாங்கி விட்டது. லொகேஷன் போர்ல ரஷ்யா வென்று விட்டது. அதாவது இந்த புவிசார் அரசியல் யுத்தத்தில் வென்று விட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் ஜெனரல் விண்டரோடு இருப்பவர்கள். அவர்களிடம் ஒரு இயற்கை இயற்கையான ஒரு இராணுவ தளபதி இருக்கிறார், அதான் ஜெனரல் விண்டர்.
ம்.
இந்த விண்டரால ரஷ்யா எப்போதுமே பாதுகாக்கப்படும். இது சர்வதேச ஒழுங்கில் இருக்கிற அவங்களோட நியமம், அவங்களுக்கே உள்ள கொடை என்று சொல்லலாம். இதே போலதான்
அது உலக உலக உ- உலக போர்லையும் விண்டர் தானே அவர்களுக்கு வந்து முழு உதவி செய்தது.
அவர்களை காப்பாற்றியது ஜெனரல் விண்டர் தான் காப்பாற்றியது. ஆகவே இந்த நேரத்தில் நாங்கள் இந்த இமாலய பிரகடனம் என்றால் அவர்களுக்கு தேவையாக இருந்தது. இவர்களை இந்த இந்த ஒரு ஒரு பேலன்சிங் செய்வதற்கு. இனி இந்த இமாலய பிரகடனம் பெருசா தேவைப்படாது. அதை நாங்களும் எதிர்த்தோம். ஏனென்றால் இந்த நாங்கள் எவ்வாறு எதிர்த்தோம் என்றால், கியூபெக், அதாவது அமெரிக்கா கனடாவில் உள்ள கியூபெக் மாநிலத்தில் பிரான்சியர்கள், பிரான்சு மொழி பேசுபவர்களுக்கு எவ்வாறு ஆங்கிலேயர்கள் விட்டுக் கொடுப்புகளை செய்தார்கள். அதாவது ஒரு பெரும்பான்மையினர் வாழ்கின்ற நாட்டில் சிறுபான்மையினருக்கு சிறுபான்மையினருக்கு தான் பாதுகாப்பு வேண்டுமே தவிர பெரும்பான்மையினருக்கு பாதுகாப்பு தேவையில்லை. அது அமெரிக்கா, அதாவது கனடாவிலே அதான் நிலைமை. அவர் கியூபெக் மாநிலத்தில் தான் அவர்கள் எண்பது வீதமாக இருந்தார்கள். ஆகவே மற்ற மாநிலங்களில் அவர்கள் குறைவாக இருந்தார்கள். ஆகவே கியூபெக்ல பிரான்சியருக்கு பாதுகாப்பு தேவையாக இருந்தது. அவர்களை பாதுகாக்க வேணும், கனடாவில் பாதுகாக்க வேணும் என்பதற்காகத்தான் அந்த ரோயல் கமிஷன் அறிக்கை வந்தது. அந்த அறிக்கையில என்ன சொல்லப்படும் என்றால், அதாவது இரு தரப்பினரும், அதாவது பாதிக்கப்பட்ட தரப்பினருடைய மனங்கோணாமல் அவருடைய மனதை புண்படுத்தாமல் அவர்களுக்கு கௌரவமா கௌரவம் வழங்கப்பட வேண்டுமா இருந்தால் எழுதப்படுகின்ற போர்டுகளிலேயே பிரெஞ்சில முதல் எழுதப்பட வேண்டும், அதற்கு கீழே தான் ஆங்கிலத்தில் எழுதப்பட வேண்டும் என்றே அவர்கள் சொல்லியிருந்தார்கள். இதுதான் இலங்கைக்கும் தேவையா இருக்கிறது. அதாவது இங்கே பாதிக்கப்பட்ட தரப்பு TAMIL தரப்பு, TAMIL பேசும் மக்கள். அப்ப TAMIL பேசும் மக்களுக்கு விரும்பிய தீர்வை கொடுக்க வேண்டுமா இருந்தால் இந்த பெரும்பான்மையினர்கள் தான் விட்டுக் கொடுப்புகளை செய்ய வேண்டும். ஆனால் இந்த இமாலய பிரகடனம் என்ன செய்ய சென்றால் பாதிக்கப்பட்ட தரப்பை தான் விட்டுக் கொடுப்பு செய்ய வேண்டும் என்று சொல்லிச்சது. அதைத்தான் TAMIL மக்கள் எதிர்த்தார்கள். அரசறிவியலாளர்கள் அதைத்தான் நாங்கள் எதிர்த்தோம். இதுக்கான காரணம் என்னென்றால், நாங்கள் விட்டுக் கொடுப்பு செய்ய, நீங்கள் தான் விட்டுக் கொடுப்பு செய்யணும் எங்களுக்கு, நாங்கள் பாதிக்கப்பட்ட தரப்பு. இங்கே அடிப்பவனை விட்டு விட்டு அடி வாங்குவனை பிடிப்பதில் எந்த பயனும் கிடையாது அல்லவா? அதுதான் சில இடங்கள்ல சர்வதேச சர்வதேச நாடுகள் செய்தன. அது இது வந்து எங்களுடைய ஈழப் போராட்டத்தில இரண்டு தடவை நடந்தது. ஒன்று INDIA இலங்கை ஒப்பந்தம் நடந்த போதும் இதுதான் நடந்தது. அதாவது அடிப்பவனை விட்டு விட்டு அடி வாங்குவனை பிடித்தது. பேருந்து இந்த ரணில் பிரபா ஒப்பந்தத்தின் மூலமும் அதுதான் நடந்தது.
இப்ப நீங்கள் வந்து இமாலய பிரகடனத்தை எதிர்க்கிறீர்கள், அப்படியா?
நிச்சயமாக இமாலய பிரகடனத்தால் எங்களுக்கு எந்த பயனும் கிடையாது. இமாலய இமாலய பிரகடனம் நான் என்னை பொறுத்தவரை நான் அதை சொன்னேன், இமாலய பிரகடனத்தின் பேர் என்றால் உலகின் மிக உயரமான பகுதி என்று தான் அவர் அந்த இமாலய பிரகடனத்துக்கு பேர் வைத்தார்கள். நான் சொல்ல இந்த இமாலய பிரகடனம் என்பது TAMIL மக்கள் நோ நோக்கு நிலையில் மரியானா மரியானா பிரகடனம், அதாவது உலகின் மிக ஆழ்ந்த பகுதி, அதாவது பசிபிக் சமுத்திரத்திலே மிக ஆழமான பகுதி இந்த மரியானா ஆழி என்று சொல்லுவார்கள்.
மரியானா ஆழி ஆழி
ஓ மரியானா ஆழி என்று சொல்லுவாங்க, ஆழ்ந்த பகுதி. இது TAMIL மக்களை குழி தோண்டி புதைக்கின்ற மிக பள்ளமான ஒரு பகுதி இந்த இமாலய பிரகடனம். அதாவது TAMIL மக்கள் விட்டுக் கொடுப்புகளை செய்வது, இங்க நாங்கள் விட்டுக் கொடுப்புகளை செய்வதல்ல, அவர்கள் தான் விட்டுக் கொடுப்புகளை செய்வோம். ஏனென்றால் நாங்கள் பாதிக்கப்பட்ட தரப்பு. அதாவது தமிழ இலங்கை தீவுக்குள் TAMIL பேசும் மக்களும் சிங்களம் மொழி பேசும் மக்களும் இரண்டு பங்குதாரர்கள் என்ற அடிப்படையில் தான் இங்க பார்க்கப்பட வேண்டும். இரு இரண்டு பகுதியினரும் பூர்வீக குடிகள் என்ற அடிப்படையில் தான் பார்க்கப்பட வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இந்த நாங்கள் இந்த இமாலய பிரகடனத்தை எதிர்த்தோம். இமாலய பிரகடனத்தில் TAMIL மக்கள் விட்டுக் கொடுப்புகளை செய்ய முடியாது. இந்த விட்டுக் கொடுப்புகளை செய்வதற்கு சுமந்திரன் சொல்றார், நாங்கள் விட்டுக் கொடுப்பு செய்ய வேண்டும். நாங்கள் அடி வேண்டினோம், அழிக்கப்பட்டோம், கொல்லப்பட்டோம், நாங்கள் இந்த விட்டுக் கொடுப்புகளை செய்வது? எங்களை கொன்றவர்கள் அழித்தவர்கள் நீங்கள் தான் விட்டுக் கொடுப்புகளை செய்ய வேண்டும். அதை நீங்கள் பேச வேண்டும். TAMIL மக்களுக்கு பேசாமல் நீங்கள் TAMIL மக்களை அடக்குகின்ற வேலைக்கு தான் நீங்கள் எதிரிக்கு சேவம் செய்கிறீர்கள். அதுதான் சுமந்திரனை பல இந்த அரசறிவியல் ரீதியாக எதிர்க்கிறோம்.
மிக நன்றி திபா. இவ்வளவு நேரமும் பல முக்கியமான விஷயங்கள் பேசினோம். மீண்டும் மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். வணக்கம்.
வணக்கம்.